வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளி ஜெல்லி ஃபிஷ் தான். பாருங்கள் உறவுகளே, இது வந்து ரொம்ப டேஞ்சரான ஜெ ஜெல்லி ஃபிஷ். இதோட அமைப்பை பாருங்கள் உறவுகளே. இதோட கால்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மீட்ரு மூணு மீட்ரு அளவு நீளமான கால்கள். இப்போ அந்த கால்களெல்லாம் சுருக்கி வச்சிருக்கு. இதோட கால்கள் வந்து நம்மளோட உடம்புல பட்டாலே அந்த பட்ட இடம் ஃபுல்லாக நமக்கு எரிச்சலாக, பயங்கர எரிச்சலாக தான் இருந்துகிட்ருக்கும். அது மாறுறதுக்கே ரொம்ப மணி நேரங்களாகும். அந்த அளவுக்கு கடுமையான எரிச்சலாக இருக்கும். பாருங்கள் உறவுகளை, அதோட கால்களோட நீளத்தை பாருங்கள், ரொம்ப நீளம் இதோட கால்களெல்லாம். நாம் இந்த சொறிகளை கடலில் குளிக்கும்போது இந்த சொறிகளை பார்த்தா எப்போவுமே நாம் இந்த சொறிகள்லேருந்து இந்த இந்த மாதிரி ஜெல்லி ஃபிஷ்கள்லேருந்து விலகி இருக்கு இருக்கிறது தான் பெட்டர். பாருங்கள் உறவுகளை, இந்த மாதிரி ஜெல்லி ஃபிஷ் பக்கத்தில் எப்போவே போயிடாதீங்க. இந்த மாதிரி ஜெ ஜெல்லி ஃபிஷ்களை நாம் கையினால் தொ தொடுறதும் ஆபத்தானது தான். ரொம்ப எரிச்சலும் வலியையும் குடிக்க கொடுக்கக்கூடியது இந்த மாதிரி ஜெல்லி ஃபிஷ்கள். பாருங்கள், இதை ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான், காணொலியாக தான் பதிவு பண்ணுதேன் உறவுகளை, பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி ஜெல்லி ஃபிஷ்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க உறவுகளை. இந்த மாதிரி ஜெல்லி ஃபிஷ் பக்கத்திலே போகாதீங்க, ரொம்ப டேஞ்சரான ஜெல்லி ஃபிஷ் இது. பாருங்கள் உறவுகளை. ஓகே உறவுகளே, பாய்.